தமிழ்நாட்டில் வேட்புமனு தாக்கலுக்கு மூன்று நாட்கள் மட்டுமே அவகாசம் அளித்து தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதில் அரசியல் தலையீடு இருப்பதை உணர முடிகிறது என விசிக தலைவர் Thirumavalavan தெரிவித்துள்ளார். அத்துடன் பதிவான வாக்குகளை ஒப்புகைச் சீட்டுகளுடன் இணைத்து எண்ண வேண்டும் என்கிற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையும் கண்டுகொள்ளப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இடைவெளி மூன்றே நாட்கள் உள்ளன. இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி கூட்டணியே அமைக்கவில்லை, அதிமுக கூட்டணியை அமைக்கவில்லை. இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழலில் ஒரு வார கால இடைவெளி கூட தராமல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறார்கள். வட மாநிலங்களில் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநில ஒரே மாநிலங்களில் மூன்று அல்லது நான்கு கட்ட தேர்தல்களை, ஏழு கட்ட தேர்தல் கூட ஒரு சில மாநிலங்களில் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரே நாள் ஒரே கட்ட பதிவு வாக்குப்பதிவு. இதில் ஏதோ அரசியல் தலையீடு இருப்பதை உணர முடிகிறது. தமிழ்நாட்டை குறிவைத்து தான் அரசியல் காய்களை நகர்த்துகிறார்கள் என்பதற்கு தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பே நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களோடு விவிபேட் ஒப்புகைச் சீட்டு எந்திரங்களையும் நூறு விழுக்காடு இணைத்து அந்த ஒப்புகைச் சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகளின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்தியா கூட்டணியும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அது குறித்து எந்த விளக்கத்தையும் தரவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.